அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய கிருபையால் மிஹ்ராஜுடைய தினமான ரஜபு பிறை இருபத்தி ஏழில் நாம் எல்லோரும் இருக்கின்றோம். இந்த ரஜபு பிறை இருபத்தி ஏழு, இந்த புனித மிகுந்த ஒரு பரக்கத்து பொருந்திய இந்த ஒரு நாளில் இன்றைய இரவு நாம் செய்ய வேண்டிய மிகவும் முக்கியமான ஒரு அமல் ஒன்று இருக்கின்றது. இந்த ஒரு அமலை செய்வதின் காரணமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏராளமானது. அது எப்படி என்றால், ஒரு நான்கு சூறாக்கள் நான்கு சூறாக்களை மட்டும் இந்த ஒரு இரவில் நாம் சொல்லக்கூடிய முறைப்படி நீங்கள் சிரமப்படாமல் ஓதி விட்டீர்கள் என்றால் இந்த வருடம் முழுவதும் உங்களுடைய செல்வத்தில் இன்னும் உங்களினுடைய ரிசுக்கில் எந்த விதமான தட்டுப்பாடும் ஏற்படாது. இன்னும் உங்களினுடைய ரிசுக், உங்களினுடைய செல்வம் நீங்கள் எடுக்க எடுக்க தீர தீர குறை ஏறிக்கொண்டே இருக்குமே தவிர குறையவே செய்யாது. அந்த அளவிற்கு பரக்கத்தையும் செல்வத்தில் செழிப்பையும் நமக்கு ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான நான்கு சூறாக்கள். தயவு செய்து உங்களுக்கு இன்று என்ன வேலைகள் இருந்தாலும், அது எவ்வளவு பெரிய வேலைகள் இருந்தாலும் அதை தயவு செய்து ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த ஒரு அமலை இன்றைய நாளில் நீங்கள் அனைவரும் செய்து விடுங்கள். நிச்சயமாக இந்த வருடம் முழுவதும் உங்களினுடைய இல்லங்களில், உங்களினுடைய வீடுகளில் ரஹ்மத்தும் பரக்கத்தும் கொட்டிக்கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட அந்த ஒரு அமல் என்ன அப்படின்னா, இன்றைய இரவு மிஹ்ராஜுடைய இரவு, ரஜப பிறை இருபத்தி ஏழு, இன்றைய இரவில் இந்த நான்கு சூறாக்களையும் தயவு செய்து அனைவரும் ஓதிவிடுங்கள். ஏனென்றால் ஒவ்வொரு சூறாவிற்கும் ஏராளமான பலன்கள் உண்டு. இன்னும் இந்த ஒரு நாளை விட்டு விடாதீர்கள். இந்த நாளை விட்டு விட்டீர்கள் என்றால் திரும்ப பிடிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட பரக்கத் பொருந்திய நம்மினுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு இரவு. இன்னும் இந்த ஒரு இரவில் என்னுடைய அடியான் ஏதாவது கேட்பானா, அவன் கேட்டானா நான் கொடுத்தே ஆகணுமே அப்படின்னு அல்லாஹ் தாலா காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு இரவு. என் அடியான் எப்ப என்கிட்ட கேட்பான் அப்படின்னு அல்லாஹ் நம்ம ஆதரவு வைத்து நம்மை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு இரவு. அப்படிப்பட்ட இரவுல உங்களினுடைய துவாக்கள், நீங்கள் இந்த வருடம் முழுவதும் கேட்கக்கூடிய துவாக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு ஒரு சிறந்த சூறா. இந்த சூறாவை மட்டும் முழுமையாக ஓதிவிடுங்கள் இன்றைய இரவுல. சூரா யாசின், சூரா யாசின சிரமம் பார்க்காமல் அனைவரும் ஓதிவிடுங்க. உங்களுக்கு அரபி தெரியலா அரபி தெரியாவிட்டாலும் சரி, நம்ம தமிழ்ல எழுதி நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன்ல நான் தர்றேன். அதை பார்த்தாவது இன்றைய இரவு முடிவதற்குள் அனைவரும் இதை ஓதிவிடுங்கள். இரண்டாவது சூரத்துல் வாக்கியா.
இந்த சூரத்துல் வாக்கியா எப்படிப்பட்ட ஒரு சூரா, அதுவும் இன்றைய இரவுல நீங்க ஓதுனீங்க அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் உங்களினுடைய வாழ்வில் வறுமை என்பதே வராது, வறுமையே வராது, பண கஷ்டமே உங்களுக்கு ஏற்படாது. பண பிரச்சனை, ஐயோ பணம் இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்க புலம்பக்கூடிய ஒரு காலம், ஒரு நேரமே ஏற்படாது. உங்களினுடைய வறுமை அனைத்தையும் நீக்கி, உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தையும் நீக்கி உங்களை செல்வந்தனாக மாற்றக்கூடிய ஒரு சூரா இந்த சூரா வாக்கியா. மூன்றாவது சூரா ரஹ்மான். அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் என்று கூறப்படக்கூடிய சூரா ரஹ்மான். நீண்ட நாட்களாக நீண்ட வயதாகி திருமணமாகாம, திருமணமாகுவதற்கு பெண்ணோ அல்லது மண மகனோ கிடைக்காம இருக்கக்கூடியவங்க இந்த சூரா ரஹ்மான இன்றைய இரவுல ஓதுங்க. நிச்சயமாக கூடிய சீக்கிரத்துல மிக விரைவில் உங்களுக்கு அல்லாஹ் தஆலா நிக்கா செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவான். இரண்டாவது, குழந்தை பாக்கியம் இல்லாம இருப்பாங்கல்ல, நீண்ட நாட்களாக திருமணமாகியும் குழந்தை பாக்கியம் இல்லாம, குழந்தை கருத்தரிக்காம கஷ்டப்பட்டு கொண்டு அவதிப்பட்டு கொண்டு கவலைப்பட்டு கொண்டு இருப்பாங்கல்ல, அவர்களுக்கான ஒரு சூரா தான் இந்த சூரா ரஹ்மான். இந்த சூறாவை நம்பிக்கையோடு அல்லாஹ் எனக்கு தருவான் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோடு இந்த சூரா ரஹ்மான இன்றைய இரவுல ஓதுங்க. நிச்சயமாக நாம் சொன்ன எல்லா பலன்களையும் அல்லாஹ் தருவான். நான்காவதாக மிக முக்கியமான ஒரு சூரா. இந்த சூறாவை ஒரு மனிதனினுடைய நாட்டம், ஒரு மனிதனினுடைய தேவை நிறைவேற்றப்படுவதற்கு இந்த மாதிரி ஒரு சூரா யாரும் சொல்ல முடியாது. இந்த மாதிரி ஒரு விஷயம், ஒரு ஒருத்தவங்க தேவை ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குமா அப்படின்னா அது யாராலும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூரா சூரா முஸம்மில். இந்த சூரா முஸம்மிலுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய பலன் எழுபதாயிரம் பலன். அந்த எழுபதாயிரம் பலனையும் நாம எழுதி வச்சிருக்கோம். நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் நாம பின் செய்கிறோம். சூரா முஸம்மில் தமிழோட இன்னும் அதில் கிடைக்கக்கூடிய எழுபதா எழுபது பலன்களையும் நம்ம வந்து பின் செய்கிறோம். அதை பார்த்து ஓதுங்க. இன்னும் இந்த சூரா முஸம்மில ஓதுறனால நமக்கு என்ன கிடைக்க போகுது இன்றைய இரவுல? நம்ம அல்லாட்ட என்ன கேட்டாலும், நம்ம எதை ஆசைப்பட்டாலும், இப்போ ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டிருப்போம், ஒரு பொருளை எப்படியாச்சும் அடையணுமே அப்படின்னு நினைச்சிருப்போம். ஆனால் நமக்கு அடைவதற்கான அந்த பொருளை வாங்குவதற்கான பணம் நம்ம இடத்துல இருக்காது. ஒரு மனிதனை விரும்பியிருப்போம், ஒரு மனிதரை விரும்பியிருப்போம், இந்த மனிதனை எப்படியாச்சும் நிக்கா செய்யணுமே அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருப்போம். ஆனால் அதற்கான வழிமுறைகள், அதற்கான வழி எதுவுமே இருக்காது. இப்படிப்பட்ட நம்ம என்னவெல்லாம் நாடுறோமோ, என்னவெல்லாம் ஆசைப்படுறோமோ அது அனைத்தையும் நிறைவேற்றி தருவதற்கு சூரா முஸம்மிலை தவிர வேறு எந்த ஒரு வழியும் இருக்காது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்படிப்பட்ட அற்புதமான சூறாக்கள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த நான்கு சூறாக்களையுமே இந்த நான்கு சூறாக்களையுமே நான் தமிழ்ல எழுதி உங்களுக்காக வேண்டி சிரமப்பட்டாலும் சரி அப்படின்னு சொல்லி உங்களுக்காக வேண்டி தமிழ்ல நாம எழுதி நாலு லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன். தயவு செய்து உங்களுக்கு என்ன வேலை இருந்தாலும், அது எவ்வளவு பெரிய வேலையாக இருந்தாலும் அனைத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு உங்களினுடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்காக வேண்டி, இன்னும் உங்களினுடைய குடும்பத்தார்களின் வாழ்க்கையை உயர்த்துவதற்காக வேண்டி இந்த ஒரு அமலை இன்றைய இரவுல சிரமம் பார்க்காம செஞ்சிருங்க. நிச்சயமாக இந்த வருடம் முழுவதும் இந்த ஒரு அமல் உங்களுக்கு ஒர்த்துள்ளதா இருக்கும். நம்ம செஞ்சதுக்கு அல்லாஹ் கொடுத்துட்டான்டா அப்படின்னு நீங்க மன நிறைவோடு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த ஒரு நான்கு சூறாக்களும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். ஆக கண்ணியமானவர்களே, இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பை நான் சொல்லாம விட்டுட்டேன். துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நாள் தான் இந்த மிஹ்ராஜுடைய நாள். இந்த நாள்ல நீங்க அனைவரும் கேட்கக்கூடிய துவா என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்த ஒரு திக்ர். இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்கள ரசூலுல்லாஹ் மிஹ்ராஜுடைய இரவுக்கு சென்று எல்லா நபிமார்களையும் பார்த்துட்டு பார்த்துட்டு போனாங்க. எல்லா நபிமார்களையும் சந்திச்சு சலாம் சொல்லி எல்லா நபிமார்கள்ட்டையும் பேசிட்டு போனாங்க. அப்ப அதுல இப்ராஹிம் நபி மட்டும் ரசூலுல்லாட்ட கூப்பிட்டு, உங்களுடைய உம்மத்தார்களுக்கு இந்த ஒரு திக்கரை மட்டும் தயவு செய்து கத்து கொடுத்துருங்க, இந்த ஒரு திக்கரை மட்டும் உங்க உம்மத்தார்களுக்கு கொடுத்துருங்க, உங்க உம்மத்தார்கள் அனைவரும் நல்பாக்கியம் அடைவாங்க அப்படின்னு சொல்லி ஹசரத் இப்ராஹிம் அவங்க ஒரு திக்கரை கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த ஒரு திக்கரை நம்ம அனைவரும் இன்றைய இரவுல மற மறக்காம ஓதிடுவோம். அந்த ஒரு திக்ரு என்னன்னா, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இந்த திக்கரை யாரு ஓதுறாங்களோ அவருடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுக்கிறான் அப்படின்னு சொல்லி ஹசரத் இப்ராஹிம் அவங்களே ரசூலுல்லாஹ்க்கு கற்றுக் கொடுக்கிறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, இன்றைய இரவுல நாம செய்ய வேண்டிய அமல் என்ன? முதல்ல சூரா யாசின். எப்ப நீங்க எப்ப வேணா ஓதுங்க, ஆனா இன்றைய இரவு முடிவதற்குள், ரஜப் பிறை இருபத்தி ஏழு இரவு முடிவதற்குள் சூரா யாசின் முதல்ல ஓதுங்க. இரண்டாவது சூரா வாக்கியா, மூன்றாவது சூரா ரஹ்மான், நான்காவது சூரா முஸம்மில், ஐந்தாவது லா ஹவுல வலா குவத்த என்ற இந்த ஒரு திக்ர நூறு முறை. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு நான்கு விஷயங்களையும், இந்த ஐந்து திக்ருகளையும், இந்த ஐந்து வஜீஃபாக்களையும் அனைவரும் செய்யுங்கள், தவற விடாமல். நிச்சயமாக இந்த வருடம் முழுவதும் உங்களுடைய இல்லங்களில் செல்வங்கள் எப்படி பெறுகின்றது, உங்களுடைய நாட்டங்கள் எப்படி நிறைவேறுகின்றது, இன்னும் உங்களுடைய துவாக்கள் எப்படி கபூலாகிறது என்பதை நீங்கள் கண்கூடாக உணர்வீர்கள். ஆக கண்ணியமானவர்களே, இன்றைய இரவை நாம் அனைவரும் வீணடித்து விடாமல், பாழாக்கி விடாமல் அனைவரும் சரியான முறையில் இந்த ஒரு வஜீஃபாக்களை ஓதி பயன்படுத்தி இன்றைய நாளில் நிறைய பலன்களை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.